ஹை வீவர்ஸ், நான் சுகன்யா. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டான ஃபார்மிங்கில் ஆரம் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ ஃபார்மிங்கில் ஆரம் இப்போ ஒரு 10 மாடல் நம்ம ஷாப்க்கு வந்துட்டு வந்திருக்கு. ஸோ இது வந்துட்டு நான் இருக்கிற மாடலில் ஒரு ரெண்டு மூணு மட்டும் நான் இப்போ உங்களுக்கு செலக்டடாக காட்டுறேன். டிசைன்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஃபார்மிங் ஆரம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கோல்டு கிளிட்டரால் ஃபினிஷிங் பண்ணப்பட்டிருக்கு. அதுவும் பார்க்கறதுக்கு அச்சசலாக தங்கம் போலவே இருக்குங்க. இச்சிங் ப்ராப்ளமோ மஞ்சள் தன்மையோ எதுவுமே இருக்காது. அதாவது கோல்டுக்குரிய எஃபெக்ட் வந்துட்டு இந்த இதில் நமக்கு இருக்குது. 6 மாதம் இதுக்கு வந்துட்டு கேரண்டி கொடுக்குறாங்க. 1500 ரூபா வந்துட்டு நல்ல ரீசனபிள் ப்ரைஸில் நமக்கு சூப்பராக கொடுக்குறாங்க. டிசைன்ஸ் இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா தோடு மாடலில் இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த மாடல் பார்த்தீங்கன்னா லீன் ஆரம், டாலர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. ஸோ அச்சசலாக தங்கம் போல் இருக்கிற நமக்கு வந்துட்டு ஆரம் வந்து வெறும் 1500 ரூபாய்க்கு ஃபார்மிங்கில் கிடைக்குதுங்க. ஃபார்மிங்கில் ஆரம் வந்துட்டு நிறைய மாடல்ஸ் இப்போ வந்து ட்ரெண்ட்லியாக வந்திருக்குது நியூ கலெக்ஷனாக. ஸோ ஜஸ்ட் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் டயல் பண்ணிங்கன்னா போதும், வேர்ல்டு ஃபுல்லாகவும் இந்தியா ஃபுல்லாகவும் கொரியர் சர்வீஸ் பண்ணி தருவாங்க. ஜஸ்ட் நார்மல் சுடிதார்லேயே நான் வந்து வேர் பண்ணி காட்டுறேன், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். நம்ம ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிழக்கு கோபுரவாசல் மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் தளவாய் தெருவில் வசந்த விழா ஐம்பொன் jewellery shop, Madurai. Thank you, bye.